seithikalukku appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் பேசப்பட வேண்டிய பல விடயங்கள் மறைக்கப்படுகின்றன அல்லது மறைக்கப்படாமல் உருமறைப்பு செய்து சில தகவல்களை வெளியிட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவை தொடர்பான உண்மை தகவலை ஆராயலாம் என்று உங்களை அழைத்துச் செல்கின்றோம். மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஏறாவூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஓட்டு பள்ளிவாசல் பகுதியில் அமைந்துள்ள பழைய பாடசாலை காணி ஒன்று இன்றைய தினம் அகழ்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அந்த அகழ்வு நடவடிக்கைகளின் போது குறிப்பாக இராணுவத்தினர், புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகள், விசேட அதிரடிப்படையின் அதிகாரிகள், மாவட்டத்தின் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய அதிகாரிகள் என்று பலர் அந்த இடத்துக்கு சென்றிருந்தார்கள். பொலனறுவையில் இருக்கக்கூடிய இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் தான் இந்த அகழ்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. ஏறாவூர் ஓட்டு பள்ளிவாசல் குறுக்கு வீதியில் பள்ளிவாசலுக்கு பின்பகுதியில் உள்ள முன்னாள் அகமட் பரீத் வித்யாலய பகுதியில் அகழ்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. நீதிமன்ற உத்தரவை பெற்றே குறித்த அகழ்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருடைய தகவல்கள் உறுதிப்படுத்தி நிற்கின்றன. இவை தொடர்பாக மிக ஆழமாக தேடிச் சென்ற போது இன்னும் பல தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருந்தன. ஊர்காவல் படை வீரர் ஒருவர் வழங்கிய தகவல்களை அடிப்படையாக கொண்டுதான் குறித்த பகுதியிலே அகழ்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. ஏறாவூர் பகுதி, இந்த பகுதி சாதாரணமாக யாரும் நடமாட முடியாது. சாதாரணமான எந்த ஒரு நபர்களும் அந்த பகுதிக்குள் செல்ல முடியாது. முஸ்லிம் மக்கள் அதிகளவில் செறிந்து வாழக்கூடிய 100% முஸ்லிம் மக்களுடைய பகுதியாக இருக்கின்றதுதான் குறித்த பகுதியாக இருப்பதாக மேலதிக தகவல்களும் தெரிவிக்கின்றன. ஊர்காவல் படை வீரர் தகவல் வழங்கியதாக கூறப்படுகிறது. அதனோடு இன்னும் ஒரு தகவல் கிடைக்கப்படுகிறது. இந்த தகவலை உறுதிப்படுத்துவதற்காக அல்லது மேலதிக தகவலை வழங்கியதாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஓட்டமாவடி பகுதியினுடைய ஒரு புலனாய்வு அதிகாரியினுடைய பெயரும் இங்கு பகிரப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இப்படி பார்க்கின்ற போது பொலனறுவை பகுதியிலிருந்த இராணுவத்தினர், இராணுவ புலனாய்வு பிரிவினர் இந்த பகுதியிலே ஸ்தலத்திலே நின்றிருக்கின்றார்கள். அவர்களோடு பொலனறுவை மாவட்டத்தின் இராணுவ பொறுப்பதிகாரியாக இருக்கக்கூடிய தேவா என்பவரும் குறித்த ஸ்தலத்திலே அகழ்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்ற போது இருந்திருப்பதாக அவதானித்தவர்கள் கூறுகின்றார்கள். அந்த தகவல் பெறப்பட்ட போது இன்னும் ஒரு மேலதிக தகவலாக கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. 2012ஆம் ஆண்டு தொடக்கம் 2014ஆம் ஆண்டுக்கு காலப்பகுதிக்குட்பட்ட ஆண்டு பொறிக்கப்பட்ட ஒரு வாளியில் தான் கைக்குண்டுகள் மீட்கப்பட்டதாகவும் JR ரக கைக்குண்டுகள் 4 மீட்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த மீட்கப்பட்ட கைக்குண்டானது பயன்படுத்தப்படக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த நிலையில் இருந்ததாகவும் ஆங்காங்கே எந்த ஒரு சேதங்களோ அல்லது எந்த ஒரு சேதாரங்களோ அந்த கைக்குண்டில் இல்லை என்று அந்த பகுப்பாய்வு நடவடிக்கையில் ஈடுபட்ட விசேட அதிரடிப்படையினுடைய முக்கிய அதிகாரிகள் கூறுகின்றார்கள். இதற்கு பின்னர் தான் முக்கியமான ஒரு சம்பவம் இருக்கின்றது. இந்த அகழ்வு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டவுடன் அல்லது அந்த அகழ்வு நடவடிக்கைகளுக்கான ஏற்பாடுகள் இடம்பெற்றவுடன் ஒரு சில சமூக வலைத்தளங்கள் அல்லது முகநூல் பக்கங்களிலே விடுதலை புதைக்கப்பட்ட ஆயுதங்கள் என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டது. ஆங்காங்கே அந்த கருத்துக்கள் தான் சில ஊடகங்களிலும் முதன்மை செய்தியாக மாறியிருந்தது இந்த சம்பவம் இடம்பெற்ற ஒரு சில மணி நேரங்களின் பின்னர். ஆனால் இந்த சம்பவத்தை பார்க்கின்ற போது ஒரு இன முரண்பாட்டை தோற்றுவிக்க வேண்டும் அல்லது அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் அல்லது அரசினுடைய நடவடிக்கைகளை திசை திருப்ப வேண்டும் என்பதில் அந்த பகுதிக்கு சென்ற ஊடகவியலாளர் என்று தன்னை அடையாளப்படுத்திய ஒரு ஆசிரியராக கடமையாற்றக்கூடிய ஒருவர் இந்த செய்தியை முதலிலே வெளிப்படுத்தியதாக இப்போது புலனாய்வுத்துறை தரப்புக்கு மேலதிகமான ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. புலனாய்வுத்துறையினர் இது யாருடையது, யார் தொடர்புபட்டார்கள் என்று கருத்துக்களை கூறுவதற்கு முதல் அந்த பகுதிக்கு சென்ற ஒருவர் இந்த தகவலை, ஒரு வதந்தியை பரப்பிய தகவலையும் இப்போது பெற்று அது தொடர்பாகவும் மேலதிக விசாரணைகள் இப்போது முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஏறாவூர் ஓட்டுப்பள்ளி வீதியில் உள்ள காணி முன்னாள் பள்ளிவாசலுக்கு சொந்தமானது. தற்போது அதில் பாடசாலை இயங்கியதாகவும் கூறப்படுகிறது. இப்போது பள்ளி பாடசாலையும் இயங்கவில்லை என்று கூறப்படுவது. ஆனால் பாடசாலைக்குத்தான் அவை மாற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. குறித்த காணியின் உரிமம் பள்ளிவாசலிடம்தான் இருப்பதாக கூறப்படுகிறது. பின்னர் பாடசாலைக்கு வழங்கப்பட்டாலும் அந்த உரிமம் பாடசாலைக்கு இல்லை, பள்ளிவாசலுக்கு தான் இருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. ஏன் பொலனறுவை பகுதிக்கு இந்த தகவல் வழங்கப்பட வேண்டும்? பொலனறுவை பகுதியில் இருக்கக்கூடிய புலனாய்வு பிரிவினருக்கு இந்த தகவல் ஏன் செல்ல வேண்டும் என்று பார்க்கின்ற போது பொலனறுவை பகுதிக்குத்தான் ஒரு ஊர்காவல் படை வீரர் ஒருவர் இந்த தகவலை குறிப்பிட்டிருக்கின்றார். முஸ்லிம் ஊர்காவல் படை வீரர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் தான் இந்த தேடுதல் வேட்டைகள் இடம்பெற்றிருக்கின்றன. எந்த அடிப்படையில் எதற்காக இந்த தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது என்பதனை இராணுவ தரப்போ அல்லது புலனாய்வு தரப்போ கூறுவதற்கு மறுத்துவிட்டார்கள். ஆனாலும் கூட மிக ஆழமாக சென்று பார்க்கின்ற போது அவர்கள் கைக்குண்டையோ அல்லது வேறு எந்த ஆயுதங்களை நோக்கியும் அவர்கள் அங்கு செல்லவில்லை. T56 ரக துப்பாக்கி, இயங்கு நிலையில் இருக்கக்கூடிய துப்பாக்கி ஒன்றை மீட்பதற்காக சென்ற போதுதான் கைக்குண்டுகள் மீட்கப்பட்டதாகவும் T56 ரக துப்பாக்கிகள் அந்த பகுதியிலே தேடுதலின் போது கிடைக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. அதற்கு மேலதிகமாக ஒருவேளை இந்த T56 ரக துப்பாக்கி கைமாற்றப்பட்டிருக்கலாம் என்கின்ற சந்தேகமும் புலனாய்வு தரப்பினரால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு தகவலை பார்ப்போம். இப்போது அந்த சமூக வலைத்தளங்களிலே விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் என்ற ஒரு தகவல் பரப்பப்பட்டதாக நாங்கள் இப்போது உங்களிடம் பகிர்ந்து கொண்டோம். 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு அழிக்கப்பட்டதாக இலங்கை அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கின்றது. அதன் பின்னர் விடுதலை புலிகளுடைய எந்த ஒரு செயற்பாடுகளும் இல்லை. ஆங்காங்கே விடுதலை புலிகளின் பெயரிலே இராணுவ புலனாய்வாளர்களும் அல்லது முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தவர்களுடைய பெயரிலும் ஒரு சில அசம்பாவிதங்களை செய்தார்கள். அதுவும் அரசு முறையாக கண்டுபிடித்திருந்தது. ஏன் விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் என்று குறித்த பகுதியிலே அகழ்வு நடவடிக்கைகள் இடம்பெறுகின்ற போது குறிப்பிட்டார்கள் என்கின்ற சந்தேகம் புலனாய்வுத்துறையினரிடம் வலுத்திருக்கின்றது. அதற்கும் அப்பால் விடுதலை புலிகள் 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அழிக்கப்பட்டார்கள் என்று அரசு கூறிய நிலையில் 2012ஆம் ஆண்டு தொடக்கம் 2014ஆம் ஆண்டு காலப்பகுதிக்குரிய வாளியில் புதைக்கப்பட்டிருக்கின்ற அந்த கைக்குண்டும் கூட அண்மை காலங்களில் புதைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அப்படியாயின் விடுதலை புலிகள் அழிக்கப்பட்டதாக அரசாங்கம் கூறினாலும் ஏறாவூர் அதிகளவு முஸ்லிம் மக்கள் வாழக்கூடிய பகுதியில் விடுதலை புலிகள் பள்ளிவாசல் ஒன்றின் ஆதரவோடு இயங்கினார்களா என்கின்ற சந்தேகம் புலனாய்வு துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் எழுந்திருக்கின்றது. எனவே அழிக்கப்பட்ட விடுதலை புலிகள் எவ்வாறு 2012ஆம் ஆண்டில் இந்த புதைத்தார்கள், ஆயுதங்களை புதைத்தார்கள் என்று கூற முடியும்? அவ்வாறு இல்லையாயின் இந்த ஆயுதங்கள் யாருடையது? இதில் தீவிர விசாரணை ஒன்று இடம்பெற வேண்டும் என்று பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இன்னும் ஒரு கருத்து சில வேளை நீங்கள் சந்தேகிக்க கூடும், இது சகரானுடைய ஆயுதமா அல்லது MLAM ஹிஸ்புல்லாவால் வழங்கப்பட்ட ஆயுதமா என்கின்ற சந்தேகமும் புலனாய்வு துறையினரிடம் வலுத்திருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்த இருவரும் முஸ்லிம் சமூகத்தை அப்பால் முஸ்லிம் ஊர்காவல் படையினருக்கு ஆயுதம் வழங்கினோம் என்று ஒப்புதல் வாக்குமூலமும் தீவிரவாத நடவடிக்கைகளும் ஈடுபட்டதை யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். ஆனால் இப்போது பார்க்கின்ற போது கடந்த வருடம் காத்தான்குடி பகுதியிலே உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும், நொச்சிமுனை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய பச்சை வீட்டு திட்டத்திலே அதிசக்தி வாய்ந்த கைக்குண்டொன்று பரிசோதிக்கப்பட்டது. அதன் பின்னர் இராணுவ தரப்பினர் மேற்கொண்ட மேலதிக விசாரணையில் சில இடங்களிலே பொது பயன்பாட்டு இடங்களிலே நான்கு கைக்குண்டுகளும் மீட்கப்பட்டிருந்ததையும் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். முஸ்லிம் பகுதியிலே ஆங்காங்கே ஆயுதங்களினுடைய பயன்பாடு இருந்திருக்கின்றமையும் யாவரும் அறிந்தது. அதற்கான ஆதாரங்களும் ஆங்காங்கே வெளிப்பட்டு நிற்கின்றன. 2009ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் மௌனிக்கப்பட்டார்கள் அல்லது அழிக்கப்பட்டார்கள் என்று அரசு கூறிய பின்னர் எந்த ஒரு பெரும் செயற்பாடோ அல்லது பெரும் ஒரு இராணுவ நடவடிக்கையோ அல்லது பெரும் அளவிலான ஆயுதங்களோ tamil மக்கள் செறிந்து வாழக்கூடிய பகுதியில் மீட்கப்படவில்லை. விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட ஆயுதங்கள் என்ற பல ஆயுதங்கள் முல்லைத்தீவு, கிளிநொச்சி, புதுக்குடியிருப்பு பகுதியில் விடுதலை புலிகள் இருந்த பகுதியில் தான் மீட்கப்பட்டிருக்கின்றமையும் இங்கு எல்லோரும் அவதானிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதற்கும் அப்பால் இப்போது கூறிய விடயத்தோடு சகரானுடைய தம்பி ரில்வான் அவர்களும் கடற்கரை, அதாவது அந்த நொச்சிமுனை பச்சை வீட்டு திட்ட பகுதியிலே தான் ஆயுத பயிற்சி பெற்றார் என்றும், அது கடற்கரை அன்றிய பகுதி, அந்த பகுதியை நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள். அந்த பகுதியிலே தான் அவர் ஆயுத பயிற்சி பெற்றார். கடும் மழை, மின்னல் முழக்கங்கள் இடம்பெறுகின்ற போதுதான் இந்த ஆயுத பயிற்சி அவர்கள் பெற்றதாகவும் அவர்களுடைய ஒப்புதல் வாக்குமூலங்கள் இருக்கின்றது. இந்த சகரானின் தம்பி ரில்வான் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது அம்பாறை மாவட்டத்திலே அவரிடமிருந்து ஒரு ஆயுதம் மீட்கப்பட்டது. அந்த ஆயுதமானது 1990-91 கால பகுதியிலே ஏறாவூர் போலீஸ் நிலையத்திலே காணாமல் போன ஆயுதம் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற தகவலையும் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். எனவே இப்படி பார்க்கின்ற போது இந்த தகவல்களோடும் இந்த சம்பவங்களோடும் முஸ்லிம் தீவிரவாத அமைப்புகள் தொடர்பு பட்டிருக்கின்றதா அல்லது முஸ்லிம் தீவிரவாத அமைப்புகள் விடுதலை புலிகளின் பெயரை திட்டமிட்ட வகையில் முதலிலே கூறிவிட்டார்களா அவர்கள் தப்புவதற்காக என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. ஆனால் அங்கு மீட்கப்பட்ட கைக்குண்டுகள் எதுவுமே பழமையானதோ அல்லது பயன்படுத்த முடியாததோ அல்ல, இயங்கு நிலையில் பயன்படுத்தக்கூடிய நிலையில் இருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. ஆனாலும் கூட இந்த விடயத்தோடு இன்னும் ஒரு அமைப்பு தொடர்புபடுத்தப்படுவதாக புலனாய்வுத்துறையை மேற்கோள் காட்டி சில செய்திகள் வெளியாகின்றன. இஸ்லாமிக் சென்டர் என்ற அமைப்பானது இவ்வாயுதங்கள் புதைக்கப்பட்ட பின்னணியில் இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது, உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த ட்ரிப்போலி பிளட்டூனின் ஒரு அங்கமாகவும் கூட இந்த இஸ்லாமிக் சென்டர் இயங்கியதோடு பல படுகொலைகளை அல்லது பல திட்டமிடல்களை அல்லது ட்ரிப்போலி பிளட்டூனில் இருக்கக்கூடிய பல தாக்குதலுக்கான ஆயுதங்களை வழங்குகின்ற பின்தளமாகவும் அவர்களோடு இணைந்து செயற்பட்டதாக இந்த இஸ்லாமிக் சென்டர் இருக்கின்றது. எனவே இப்போது ஏறாவூர் பகுதியிலே மீட்கப்பட்ட ஆயுதங்களினுடைய தொடர்ச்சி இன்னும் பல பகுதியில் மீட்கப்பட போகிறதா, முஸ்லிம் பகுதியில் அதிகளவான ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாக ஒரு பரவலான குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த நடவடிக்கையில் அரசு அடுத்த கட்டத்துக்கும் இன்னும் பல இடங்களில் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபடுமா என்பது பொதுவான ஒரு வினாவாக எல்லோரிடமும் இருக்கின்றது. சில விடயங்களை சில விடயங்களோடு தொடர்புபடுத்தி பார்க்க வேண்டிய காலத்தின் கடப்பாடு என்பதற்கப்பால் ஒரு புலனாய்வு செய்தியாளராக அதனை பகுத்து பார்க்க வேண்டிய கடப்பாடு ஊடகமாகிய எம்மிடம் இருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கின்ற போது ஒரு கருத்து முற்படுத்தப்பட்டுகின்றது. முஸ்லிம் பிரதேசங்களில் தீவிரவாதிகளுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்தது, அதனை நாங்கள் உறுதிப்பட கூற முடியும், அவருடைய பேச்சுக்கள் மூலம் கூற முடியும் என்று 2019ஆம் ஆண்டு மே 2ஆம் தேதி நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் இப்போது இருக்கக்கூடிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை tamilarasu கட்சியின் பதில் பொதுச் செயலாளருமாக இருக்கக்கூடிய MA sumanthiran அவர்கள் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பிலே இவ்வாறு கூறுகின்றார். அவர் என்ன கூறுகிறார் என்பதை நாங்கள் இப்போது பார்ப்போம்.
இந்த தற்கொலை குண்டு தாக்குதல் ஓடு ஈடுபட்டவர்கள் மிகவும் முக்கியமாக காத்தான்குடியைச் சேர்ந்தவர்கள். காத்தான்குடி அரசியல் தலைவர்களிலே ஹிஸ்புல்லா மிகவும் முக்கியமானவர். முன்னைய நாட்களிலே முஸ்லீம் தீவிரவாத கருத்துக்களை வெளிப்படையாகவே சொல்லியிருந்தவர். ஆகையினாலே தீவிரவாத குழுக்கள் காத்தான்குடியிலே உருவாவதற்கும் அவருக்கும் நிச்சயமாக சம்பந்தம் இருந்திருக்க வேண்டும். அந்த பின்னணி ஆராயப்பட வேண்டும், விசாரிக்கப்பட வேண்டும்.
அதே போன்று ஹிஸ்புல்லா மீது இன்னும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. நேஷனல் தௌஃபீக் ஜமாத் அமைப்புக்கும் mlam ஹிஸ்புல்லாவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன, இவர் அவர்களோடு எப்படி நெருங்கி பழகினார் என்று அன்றைய நாடாளுமன்றத்திலே 2019ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே MA sumanthiran அவர்கள் ஒரு வினாவினை எழுப்புகின்றார். அதனை இவ்வாறு நீங்கள் பாருங்கள்.
There are many serious questions that are being asked about the governor and his connections to National Tawheed Jamaat. அவருக்கும் நேஷனல் தௌஃபீத் ஜமாத்துக்கும் உள்ள தொடர்பு சம்பந்தமாக மிக முக்கியமான கேள்விகள் எழும்பியிருக்கின்றன.
இவ்வாறான குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் ஹிஸ்புல்லா மீது முன்வைக்கப்படுகின்ற போது இன்று முஸ்லிம் பகுதியில் ஊர்காவல் படை என்கின்ற பெயரில் ஆயுதங்களை வழங்கியது வேறு யாருமல்ல, mlam Hizbullah. Zahran விவகாரத்தில் சஹரானோடு தொடர்புகளை பேணினார். முஸ்லிம் தீவிரவாதிகளுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் உள்ள தொடர்பு பற்றி ஏன் இன்னும் கவனம் செலுத்தப்படாமல் இருக்கின்றது என்று அன்றைய 2019ஆம் ஆண்டு காலப்பகுதியில் நாடாளுமன்ற அமர்வில் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சீனித்தம்பி யோகேஸ்வரன் அவர்கள் ஒரு வினா எழுப்பியிருந்தார். அது இன்னும் வலுக்கின்றது. அவர் என்ன கூறுகின்றார் என்பதை இப்போது பாருங்கள்.
அங்கு அமைப்பு இருப்பது அந்த ஆளுநருக்கு, கிழக்கு மாகாண ஆளுநருக்கும் தெரிந்திருக்கின்றது. அவர்கள் தீவிரமாக செயற்பட்டதையும் அவர் அறிந்திருக்கின்றார். ஆனால் அவர் ஏன் முன்பு தெரியப்படுத்தவில்லை? அவர் அரசாங்கத்தில் பல பதவிகளில் இருந்தவர்.
இவ்வாறான குற்றச்சாட்டுகள் ஹிஸ்புல்லா மீது முன்வைக்கப்படுகின்றது. பெட்டி கெம்பஸ், அதாவது baticaloa கெம்பஸ் என்பதனை உருவாக்கினார், நிதி மூலங்களை தவறான வழியில் இலங்கைக்குள் எடுத்து வந்தார், அதில் ஒரு முஸ்லீம் தீவிரவாத கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது என்றெல்லாம் கூறப்பட்டது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்புபட்டது, சஹரானோடு தொடர்புகளை பேணினார் என்று கூறப்பட்டது. சஹரானுக்கும் அவருக்கும் இடையில் இருந்த பல புகைப்படங்கள் வெளியாயின. ஆனால் இந்த அரசு அவர் மீது எந்த ஒரு விசாரணையும் ஆரம்பிக்கவில்லை. கிழக்கு மாகாண ஆளுநராக இருக்கக்கூடியவர் ஹிஸ்புல்லாவின் பெட்டி கெம்பஸில் இருந்த காலப்பகுதியிலே அவர் அங்கு ஒரு துணைவேந்தராக இருந்திருக்கின்றார். அவருக்கும் இவருக்கும் இருக்கக்கூடிய நெருக்கத்தை பயன்படுத்தி NPP அரசிடமிருந்து அல்லது அரச விசாரணைகளிலிருந்து அவர் தப்பித்துக் கொள்ளுகின்றாரா? பிள்ளையானை கைது செய்தது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு சிறையிலிருந்தும் தொடர்பில் இருந்தார் என்று, ஆனால் வெளியிலிருந்தும் தொடர்பில் இருந்தார். நாடாளுமன்றத்தில் இவ்வாறான வினாக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கு நேரடி தொடர்புகள் பல இருக்கின்றன என்று கூறப்பட்ட நிலையில் ஹிஸ்புல்லா தொடர்பில் இந்த அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது பலர் மத்தியில் சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. ஹிஸ்புல்லா மீது தொடர்ச்சியாக இன்று முஸ்லிம் பகுதியில் இருக்கக்கூடிய கணிசமான ஆயுதங்களை வழங்கியதன் முன்னோடியாக ஹிஸ்புல்லா இருந்திருக்கின்றார். அப்படியாயின் ஹிஸ்புல்லா மீது இதன் மீது ஏன் இந்த அரசு ஒரு விசாரணை கூட நடத்தவில்லை என்றால் ஹிஸ்புல்லாவை பாதுகாக்கின்றதா அல்லது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை தமிழர்களோடு முடித்து விடுவதற்கு இந்த அரசு முயற்சி செய்கின்றதா? முஸ்லிம் தீவிரவாத தாக்குதல் என்று பெயர் சூட்டப்பட்ட இடத்தில் அவர்களோடு தொடர்புகளை பேணிய ஒரு முக்கிய நபர் ஹிஸ்புல்லா இன்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸில் மாறி இருக்கின்றார். இவர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? தான் ஆயுதம் கொடுத்தேன், தான் தான் இளைஞர்களை ஆயுத ரீதியாக வழிநடத்தினேன் என்று அவர் வழங்கிய ஒப்புதல் வாக்குமூலம் கூட இருக்கின்றது. அதனை நீங்கள் இப்போது பார்க்கலாம்.
முஸ்லீம்களை விரட்டி அடிப்பதிலே புலிகள் மிக மோசமாக நின்றார்கள். நான் நூற்றுக்கணக்கான ஆயுதங்களை கொடுத்து காவலரங்களில் நின்று முஸ்லீம்கள் ஒவ்வொரு மிராவோடை மாஞ்சோலை கிராமங்களில் அவ்வளவு காவலரங்களை நான் நின்று அமைத்தவன்.
அங்கிருக்கின்ற ஒவ்வொரு அப்போது இருந்த மாகாண சபை உறுப்பினர் கௌரவ SLM Hanifa அவர்களுக்கு மற்றும் அங்குள்ள கிராமத்தினர் தெரியும். மாஞ்சோலை கிராமத்திலே, மீராவுடைய கிராமத்திலே, எல்லைகளிலே ஒவ்வொரு கருவாக்கணி அந்த பிரதேசங்களிலே நான் நின்று இரவு பகலாக நின்று தங்கி இருந்து அந்த காவலரங்களை நாங்கள் அமைத்தோம். அமைத்து தான் அந்த முஸ்லீம்களை நாங்கள் பாதுகாத்தோம்.
இவ்வாறாக ஹிஸ்புல்லா மீது பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. இன்று வரைக்கும் ஹிஸ்புல்லா குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கோ அல்லது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலோ எங்குமே செல்லவில்லை. ஒரு சாதாரணமான நபராக இருக்கின்றார். அதேவேளை இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் ஒரு தமிழர் இருந்திருப்பாராக இருந்தால் அவரின் நிலை என்ன? இன்று பிள்ளையான் மீது எவ்வாறு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள் தொடர்பில் மேலதிக விசாரணை இடம்பெறுகிறதோ அதே போன்று ஹிஸ்புல்லாவும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டியவர். இன்று காத்தான்குடியை தளமாக கொண்டு இயங்கிய சஹரான் குழுவினுடைய தொடர்புகள் தொடர்பில் இவ்வாறான ஆதாரங்கள் கொட்டி கிடக்கிறது. ஏன் இந்த விசாரணை இல்லை? ஏறாவூர் பகுதியில் பதற்றத்தில் இன்று பலரும் கருத்துக்களை கூறுகிறார் என்றால் ஏறாவூர் பகுதியில் மீட்கப்பட்ட ஆயுதங்களின் பின்னணியில் யாரோ ஒரு முக்கிய புள்ளி இருக்கின்றது அல்லது யாருக்கோ தொடர்பு இருக்கின்றது. சிக்கப் போகின்றாரா ஹிஸ்புல்லா, அல்லது ஹிஸ்புல்லாவுக்கும் இதற்கும் தொடர்பு இருக்கின்றதா, அல்லது சஹரானுக்கு தொடர்பு இருக்கின்றதா, அல்லது முஸ்லிம் பகுதியிலே மறைத்து வைக்கப்படக்கூடிய ஆயுதங்களின் பின்னணியில் கோட்டாபாயா இருக்கின்றாரா, அல்லது ரிப்போலி புல்லட் ஒன்று இருக்கின்றாரா? இவ்வாறான கேள்விகள் பொதுமக்கள் மத்தியில் இருக்கின்றது. இந்த அரசு பல புலனாய்வு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுகிறது. ஆனால் சிலர் மீது எந்த ஒரு விசாரணைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்கின்ற போது சந்தேகம் வலுக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம், இதன் பின்னர் என்ன இடம்பெறப் போகிறது, என்ன நடைபெறப் போகின்றது, யார் மீதும் விசாரணைகள் இடம்பெறுமா, விசாரணைக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்று பொறுத்திருந்து பார்ப்போம் என்கின்ற நம்பிக்கையில் seithikalukku appal நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.